தமிழ்நாட்டில் ஒரு பழைய அபாண்டன்ட் ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது. அது பெயர் தேவக்கோட்டை ஓல்டு பிரிட்ஜ். அங்கே லோக்கலில் இருக்க ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ராத்திரி சரியாக 1:13க்கு அந்த பிரிட்ஜு மேலே கால் வச்சா நேரம் ரிவர்ஸ் ஆகும்னு. அதாவது என்ன நடக்குதோ அது மீண்டும் ரிப்பீட் ஆகுமா. இந்த ஸ்டோரி பற்றி நாம் இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி பற்றி தான் நாம் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to urban legend story. நம்ம கதையில் விக்ரம், சேது, பிரவீன், மனோஜ் அப்படின்னு 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேரும் நடுராத்திரி பைக்கில் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ மனோஜ் சடனாக ஒரு விஷயம் சொல்கிறான். நாம் அந்த பிரிட்ஜ் மேலே போயிட்டு நம்மளோட பேர் எழுதி வச்சுட்டு போவோன்னு சொல்லி சொல்கிறான். இதில் அவங்களுக்கு அந்த கதை மேலே எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, பயமும் இல்லை. சரின்னு அந்த பிரிட்ஜில் போய் பேர் எழுதலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அங்கே போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த பிரிட்ஜ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. பாலத்தை சுற்றியும் பனி நல்லா சூழ்ந்திருக்கு. அந்த பாலத்துக்கு கீழே ஒரு ரிவர் ஒன்று ஓடிட்டுருக்குது. ஆனால் அது இந்த தடவை ட்ரை ஆன மாதிரி இருக்குது. தண்ணி எதுவும் போகலிங்க, ட்ரை ஆகிருக்கு. இப்போ டைம் செக் பண்ணி பார்க்குறாங்க. சரியா 1:10 ஆகுது. அந்த பிரிட்ஜில் வாக் பண்ணி போயிட்டே இருக்காங்க.
பிரிட்ஜுக்கு நடுவில் வரும்போது பிரவீன் கவனிக்கிறான், பிரிட்ஜோட எட்ஜில் நடந்து வர மாதிரி அது நடக்கிறது ரொம்ப ஸ்பீடாக நடக்குது. நார்மலாக இல்லைங்க, ஒரு செகண்டுக்கு 10 அடி நடக்கிற மாதிரி, அதாவது டெலிபோர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணும். உடனே சேது சொல்கிறான், ஏய் மெட்டல் மாதிரி இல்லைடா. 4 பேரும் பயத்தில் நடுக்கிறாங்க. டைம்
ஒரு செகண்டில் அந்த இடம் முழுக்க ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. அந்த 4 பேருக்கு காதில் ஒரு ஷார்ப்பான சவுண்ட் ஒன்று கேட்குது. அவங்க கண்ணை ஒரு தடவை சிமிட்டினோடனேயே அந்த பிரிட்ஜோட என்ட்ரன்ஸில் மறுபடியும் வந்து நிற்கிறாங்க. அதே இடம் அதே மாதிரி இருக்குது. இப்போ டைம் செக் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ மறுபடி எகைன் 1:10 ஆகுது. விக்ரம் சொல்கிறான், நாம் ஆல்ரெடி இதே பாதையில் வந்திருக்கோம் அப்படின்னு. இப்போ தான் அவங்களுக்கு புரியுது டைம் லூப் ஆகிருக்குதுன்னு.
செகண்ட் டைம் அந்த பிரிட்ஜ் வழியாக போகும்போது அந்த நிழல் மனிதனோட வாய்ஸ் கேட்குது. அது அவங்கள பார்த்து என்ன சொல்லுதுன்னா, இந்த நேரம் உங்கள் நேரம் இல்லைன்னு. அப்படி அந்த நிழல் பேசுறது ஒரே மாதிரி இல்லைங்க, வாய்ஸ் வேற வேற மாதிரி மாறிக்கிட்டே இருக்குது. மொதல் வாய்ஸ் வந்து குழந்தைங்க பேசுகிற மாதிரி இருக்குது. செகண்ட் வாய்ஸு ஓல்டு மேன், அதாவது வயசானவங்க பேசுகிற மாதிரி இருக்குது. மூணாவது வாய்ஸ் வந்து பெண்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. நாலாவது வாய்ஸு அனிமல்ஸ் கத்துற மாதிரி கேட்குதுங்க. இதை கேட்டுட்டே அவங்க உறைஞ்சு நின்றுடுறாங்க. அப்போது அந்த நிழல் அவங்கள நெருங்கி வருது. பிரவீன் டார்ச் ஆன் பண்ணுறான். லைட் அந்த நிழல் மாதிரி இருக்க உருவத்துக்கு போகும்போது அவங்க நடக்க வாய்ப்பில்லாத ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. அது என்னன்னா, அந்த நிழல் உருவத்தோட முகம் ஒவ்வொரு செகண்டும் வேறு மனிதர் முகம் மாதிரி மாறுது. நம்ம பார்த்த மாதிரி வாய்ஸ் மாறின மாதிரி இப்போ முகமும் மாற ஆரம்பிக்குது. ஒரு செகண்ட்ல வயதான பெண்கள் மாதிரி மாறுது. ரெண்டாவது ஒரு எரிஞ்சு போன முகம் மாதிரி மாறுதுங்க. மூணாவது ஒரு குழந்தை முகத்துக்கு மாறுது. நாலாவது அது பிரவீனோட முகத்துக்கு மாதிரியே மாறிடுதுங்க. உடனே பிரவீன் ஷாக் ஆகிறான். பிரவீன் பயந்துட்டே சொல்றான், டேய் அது என்னோட ஃபேஸ்டா. அப்போ உடனே அந்த நிழல் உருவம் ஒரு கருப்பு புகையை வெளிவிடுது. உடனே அந்த 4 பேரும் வேகமா அந்த பிரிட்ஜில இருந்து வெளியே போகலான்னு சொல்லி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பிரிட்ஜோட எண்டுக்கு வந்ததும் சடனா ஒரு ஃபிளாஷ் லைட் வெளிச்சம் அடிக்குது. அப்படி அந்த லைட் அடிச்ச உடனே மறுபடியும் அதே இடத்துல, அதே ஆரம்பிச்ச தொடக்கத்துல, அதே நேரத்துல வந்து நிக்கிறாங்க. இப்ப டைம் என்னன்னு பார்த்தா அதே 1:10 ஆகுது. உடனே விக்ரம் ரொம்ப பேனிக் ஆகிறான். இதோட 2 லூப் முடிஞ்சுச்சு. அடுத்து தேர்ட் டைம். இப்போ அந்த பிரிட்ஜில் ஒரு மாற்றம் ஒன்று நடக்குது. பனி இன்னும் அதிகமாக பெய்ய ஆரம்பிக்குது. அந்த நைட்டில் எந்த சவுண்டும் இல்லை. அந்த பிரிட்ஜு வழியாக ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த நிழல் உருவம் இன்னும் இந்த தடவை க்ளோஸராக வந்துட்டே இருக்கு. அப்போ மனோஜுக்கு திடீர்னு அந்த கிராமத்தில் இருக்கிற மனுஷங்க சொன்னது ஞாபகத்துக்கு வருது. லூப் பிரேக் பண்ணணும்னா அந்த நிழல் உருவத்தை பார்த்து நம்ம பேர் சொல்லக்கூடாதுன்னு ஞாபகம் வருது. இப்போ அந்த நிழல் உருவம் அவங்கள பார்த்து பேர் சொல்லி மிமிக் பண்ண ஆரம்பிக்குது.
விக்ரமா, பிரவீனு, மனோஜ் அப்படின்னு மிமிக் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. ஆனால் சேது ரொம்ப பேனிக் ஆகி ரொம்ப பயந்து சொல்கிறான், இங்கிருந்து போகணுண்டான்னு. அப்படி அவன் பேசிவிட்ட செகண்டில் அந்த நிழல் உருவம் சேது இருக்க டைரெக்ஷனை பார்த்து ஸ்பீடாக ஜம்ப் பண்ணுது. அது எப்படி இருந்ததுன்னா கண்ணுக்கே தெரியாத வேகத்தில் அது அவன் நெஞ்சு மேலே குதிச்சு அவனை அந்த பிரிட்ஜோட ஒரு உடஞ்ச ஓட்ட வழியாக அவனை உள்ளே இழுக்குது. அவன் அப்படி உள்ளே போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பேச்சு மட்டும் பேசுகிறான். அது என்னன்னா ஹெல்ப். அப்படி அவன் ஹெல்ப்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அது அந்த உருவம் அவனை உள்ளே இழுத்துட்டு போகுது. ஆனால் இப்போவும் அந்த லூப் பிரேக் ஆகலை. இப்போ மீதி இருக்கிற 3 பேரும் உறைஞ்ச பயத்தில் அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த நிழல் உருவம் அவங்கள அதே வேகத்தில் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு ஒன்று ஞாபகம் வருது. பிரிட்ஜுக்கு கீழே இருக்க உறைந்த ரிவரில் இருக்க மணல் திட்டு மேலே குதிச்சா லூப் பிரேக் ஆகும் அப்படின்னு ஒரு மித் இருக்கு. அப்படி விக்ரம், பிரவீன் 2 பேரும் மனோஜை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி அந்த ரிவர் மணல் திட்டு மேலே குதிக்கிறாங்க. அப்படி கிரவுண்டையும் டச் பண்ணுறாங்க. அப்படியே அந்த மூமெண்ட்டும் ஃப்ரீஸ் ஆகுது. அப்படி அந்த 3 பேர் விழுந்த உடனே டைம் நார்மல் ஆகுது, பனியும் விலகுது. நைட் நேரத்தில் என்னென்ன சவுண்டு கேட்குமோ அதெல்லாம் கேட்குது. லைக் காற்று, பூச்சி சவுண்டு இந்த மாதிரி. அப்படி அந்த 3 பேரும் எழுந்து நின்று நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு கீழே இருந்து அந்த பிரிட்ஜு மேலே பார்க்குறாங்க. அப்போது அந்த நிழல் உருவம் அந்த பிரிட்ஜு மேலே நிற்கிது. ஆனால் அந்த நிழல் அந்த எல்லோ லைட் வெளிச்சத்தில் 100 அடி ஹைட்டுக்கு தெரியுது. அது அப்போ மெதுவாக சொல்லுது, நீங்கள் வேணா இப்போ தப்பிச்சு போகலாம், ஆனால் ஒருத்த மட்டும் போக முடியாதுன்னு. இப்படியே அடுத்த நாளும் ஆகுதுங்க. அடுத்த நாள் மார்னிங் நியூஸில் தேவக்கோட்டை ஓல்டு பிரிட்ஜ் அருகே ஒரு வாலிபர் காணாமல் போனார் அப்படின்னு நியூஸ் வருதுங்க. ஆமாங்க, சேது மிஸ்ஸிங். ஆனால் இதில் பிக்கெஸ்ட் ட்விஸ்ட் என்னன்னா, விக்ரம், மனோஜ், பிரவீன் 3 பேரும் வீட்டுக்கு போய் வாட்சை பார்க்குறாங்க. டைமை பார்த்தா அதே 1:10 ஆகுதுங்க. அதே சேம் டைம், அதே நிமிஷம். இப்போ தான் அவங்க உணர்றாங்க, லூப் இன்னும் பிரேக் ஆகலை, அந்த நிழல் அவங்கள பின்தொடருது. அவ்வளோதாங்க, நம்ம கதையோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி அடுத்த அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.